இமயமலையில் கடுங்குளிர் பனிப்பொழிவு நிலவுவதால் அங்கு வசிக்கும் சாம்பல் நிற வாலாட்டி குருவிகள் வால்பாறைக்கு வலசை வரத் தொடங்கியுள்ளன. இது குறித்து பார்ப்போம். இமயமலையில் கடுங்குளிர் பனிப்பொழிவு காரணமாக அங்கு வாழக்கூடிய சாம்பல் நிறவாலாட்டி குருவிகள் வால்பாறைக்கு அதிகளவில் வலசை வந்து தங்குகின்றன. பூமியின் வட பகுதியில் செப்டம்பர் மாதத்திலிருந்து கடுங்குளிர் பனிப்பொழிவு காலம் தொடங்கிவிட்டது. குறிப்பாக இமயமலையில் கடுங்குளிரும் பனிப்பொழிவும் தொடங்கிவிட்டது. இந்த சமயத்தில் இமயமலையில் வாழ்ந்து வரும் பறவை இனமான சாம்பல் நிற வாலாட்டி குருவிகள் அங்கிருந்து குறைவான குளிர், பனியும் மிதமான வெப்பமும் கலந்த இயற்கையுடன் கூடிய கால சூழ்நிலை கொண்ட கோவை மாவட்டம் வால்பாறை பகுதிக்கு வலசை வருவது வழக்கம். இந்த நிலையில் தற்போது வால்பாறையில் சாம்பல் நிற வாலாட்டி குருவிகள் அதிகளவில் வலசை வந்து தங்கி வசிக்கின்றன. தொடர்ந்து வால்பாறை பகுதியில் மார்ச் மாதம் இறுதி வாரத்தில் கோடைக்காலம் தொடங்கியவுடனும் இமயமலையில் குளிர் பனிப்பொழிவு குறைந்தவுடனும் மீண்டும் இமயமலை பகுதிக்கு செல்வதை வழக்கமாக கொண்டுள்ளது. மேலும் இவை வால்பாறை பகுதியில் தங்கியிருந்து விட்டு மட்டுமே செல்கிறது. தனது இனப்பெருக்கத்தை இமயமலையில் மட்டுமே வைத்துக் கொள்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. வால்பாறைக்கு வலசை வருவது அதிகரித்துள்ளது. இதன்படி தற்போது வால்பாறையில் அதிகளவிலான சாம்பல் நிற வாலாட்டி குருவிகள் வலசை வந்து தங்கியுள்ளதால் வனப்பகுதி உள்ளிட்ட இடங்களில் அவற்றின் நடமாட்டமும் அதிகளவில் தென்படுகிறது. இதனால் பறவை வன ஆர்வலர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இதற்கிடையே சாம்பல் நிற வாலாட்டி குருவிகள் இமயமலையிலிருந்து வால்பாறை பகுதிக்கு வலசை வந்து தங்கி செல்வதையும், அத்துடன் அவைகளை வரவேற்று இங்கு தங்கியிருந்துவிட்டு மீண்டும் இமயமலைக்கு செல்வதற்கான இயற்கை வளம், இதமான கால சூழ்நிலை, உணவுகள் ஆகியவற்றுடன் கூடிய தட்பவெப்ப சூழ்நிலை வால்பாறை பகுதியில் அமைந்துள்ளது என்பதை தெரிவிக்கும் வகையில் வால்பாறை அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி, சின்கோனா அரசு உயர்நிலைப் பள்ளியில் தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர்கள் மூலம் மாணவ மாணவிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது.